ஷூட்டிங் வந்தோம். ஷூட்டிங் வந்துட்டு இந்த கேரவனில் உட்காந்துருக்கோம். சரிங்களா? சூப்பர் கேரவன், நீட்டாக. புது கேரவன், நீட்டாக இருக்குது. நீட்டாக நல்லா சுத்தமாக நல்லா நீட்டாக இருக்குது. சில சாமி படங்கள் நல்லா இருக்குது. சாப்பாடுக்குள்ள ஐட்டங்கள்லாம் இருக்குது. படுக்கிறதுக்கு நல்லா சூப்பரான இடம். நல்லா அப்படி படுத்துக்கலாம். நல்லா பாத்ரூம் வசதி நல்லா இருக்குது. சரிங்களா? நல்லா நீட்டாக இருக்குது. நல்லா மரம் என்ன மரத்தில் அடிச்சிருக்காங்க, மரத்தில் அடிச்சிருக்காங்க. ரொம்ப எப்படி இருக்குது இன்னைக்கு சாப்பாடு? கேரவனில் இன்னைக்கு வந்து என்ன சாப்பாடுனா மீன் சாப்பாடு. மீன் சாப்பாடு, சிக்கன் எல்லாம் உண்டு. எல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு அப்படியே படுத்துட்டு அப்படியே உட்காந்துருக்கோம். ஒரு மாதிரியாக கிதக்கமாக இருக்குது. வெயில், சரியான வெயில். நீட்டாக இருக்கா கேரவன்? சூப்பராக நீட்டாக இருக்கு. வெங்காயமா, சின்ன வெங்காயமா அது? சரி, ரைட்டு, முடிச்சணும் மனம். கொஞ்சம் அப்படியே படுத்துக்கிட்டு இருந்துக்கலாம். மண்டை அப்படியே பாரமாக இருக்குது.